இந்த மாதிரி ஒரு கேரக்டரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எவன் சொல்றானோ அந்த கேரக்டரை மாத்திக்காதீங்க. ஏன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க ஒரு ரேர் பீஸ். உங்களை மாதிரி ஆளுகளை தான் இங்க நிறைய பேர் மண்டை கழுவுவானுங்க. முதல் விஷயம், சரக்கு தம்ம அடிச்சது கிடையாது, ட்ரை பண்ணதும் கிடையாது, இன்ட்ரெஸ்டும் கிடையாது அப்படின்னா அப்படியே இருங்க. ரெண்டாவது, இது வரைக்கும் ஜாதி பார்த்து இவன் நண்பன் முடிவு பண்ணது கிடையாது, ஜாதி பார்த்து அவங்க கூட பேசுனது கிடையாது, காசு பணம் இருந்தாதான் அவங்க கூட நான் பேசுவேன், காசு பணம் இருந்தாதான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னு நினைச்சது கிடையாது அப்படின்னா அப்படியே இருங்க. மூணாவது, லவ் அப்படிங்கிற பேர்ல நான் யாரையும் ஏமாத்த கிடையாது, லவ் அப்படிங்கிற பேர்ல நான் யார் ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணது கிடையாது, லவ் அப்படிங்கிற பேர்ல நான் யாரையும் யூஸ் பண்ண கிடையாது. நிறைய செருப்படி நான் வாங்கியிருக்கேன், ஆனா நான் யாருக்கும் செருப்படி கொடுத்தது கிடையாது அப்படின்னு இருந்தீங்கன்னா அப்படியே இருங்க. நாலாவது, என்னதான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா ஒரு பொண்ணு இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட இதுதான் பேசணும், இதெல்லாம் பேசக்கூடாது, இந்த மரியாதை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கணும், நாலு பேருக்கு முன்னாடி அந்த பொண்ணை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அப்படியே இருங்க. நான் ஏன் இதெல்லாம் ரொம்ப ஒரு ரேரான விஷயம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஜென்ரேஷன்ல இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா வச்சு ஒரு பர்சனை பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்படி எல்லாம் இருந்தா நம்ம சொசைட்டில ஒரு பேர் கொடுப்பாங்க, பூமர் பழம், இவன் எதுக்குமே ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை அதுதானே. சோ இப்படிப்பட்ட கேரக்டரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாத்திக்காதீங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த எராக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க ஒரு ரேர் பீஸ் தான். யார் சொன்னாலும் சொல்லினாலும் அதுதான் உண்மை.